ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ப்ளவுஸை பற்றி ஒரு முக்கியமான டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3 ப்ளவுஸ் துணி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பீஸில் வந்து கிழிச்சிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த க்ரீன் கலரும் ரெட் கலரும் பார்த்தீங்கன்னா பிட்டு துணி கொடுத்துருக்காங்க. இந்த பிட்டு துணியோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் இருக்குது. இது பிட்டு துணியாக பீஸில் கிழிச்சதா எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிட்டு துணியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரிண்டட் இருக்கும். இந்த மாதிரி எழுத்து இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி எழுத்து இருந்ததா அப்படின்னா அவங்க வந்து பிட்டு துணியை எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா 100 சென்டிமீட்டர் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பிட்டு துணி அளவு பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் இருக்குது. நிறையா கஸ்டமர் என்ன பண்ணுறாங்க, பிட்டு துணியில் 80 பாயிண்ட் எடுத்தா அப்படின்னா நம்மளுக்கு பத்தாதா, அதனால 1 மீட்டராக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்படியும் யோசிப்பாங்க. 80 பாயிண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 28 சைஸு, 30 சைஸு, 32 இந்த 3 அளவில் இருக்கக்கூடிய சைஸ் தான் 80 பாயிண்டில் தைக்க முடியும். அதே 80 பாயிண்டில் அந்த 3 சைஸில் உள்ளவங்களுமே அந்த ஹைட்டு வந்து ஹெவியாக போட்டாங்க அப்படின்னா அந்த 80 பாயிண்ட் வந்து பத்தாது. ஓகேங்களா? நார்மல் ஹைட்டில் போட்டாங்க அப்படின்னா அந்த 80 பாயிண்ட் போதும். நார்மல் ஹைட்டு இல்லாட்டினா ரொம்ப ரொம்ப சின்ன ஹைட்டில் போட்டாங்க அப்படின்னா அந்த 80 பாயிண்ட் போதும். சின்ன ஹைட்டுனா எவ்வளவு? 11.5 இன்ச்சு, 12.5 இன்ச்சு, 13 இன்ச்சு அந்த ஹைட்டில் போட்டாங்க அப்படின்னா அந்த 28, 30, 32 சைஸில் உள்ளவங்க 80 பாயிண்ட் எடுத்துக்கலாம். நல்லா ஹெவி ஹைட்டில் அந்த ப்ளவுஸோட உயரமும் ஸ்லீவோட உயரமும் நல்லா ஹெவியாக போட்டாங்கன்னா அந்த 80 பாயிண்ட் வந்து பத்தாது. ஓகேங்களா? எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு அந்த 28 சைஸ்லேருந்து 36 சைஸ் வரைக்குமே 1 மீட்டர் எடுக்கிறது நல்லது. சின்ன கையாக இருந்தது அப்படின்னா 1 மீட்டர் எடுத்துக்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடிய டிப்ஸே பார்த்தீங்கன்னா வேறு. அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இந்த 2 பிட்டு துணியை 1 மீட்டரில் எடுத்திருக்காங்க. சில கஸ்டமர் வந்து யோசிப்பாங்க, பிட்டு துணியில் வந்து அகலம் வந்து கம்மியாக இருக்கும், அதனால தான் நாங்கள் 80 பாயிண்ட் எடுக்க வேண்டிய இடத்துல 1 மீட்டர் எடுக்கிறோம் அப்படிம்பாங்க. பீஸில் கிழிக்கிற துணி வந்து நல்லா அகலமாக இருக்கும், அதனால நாங்கள் 1 மீட்டர் எடுக்க வேண்டிய இடத்துல 80 பாயிண்ட் எடுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இந்த 2 துணியையுமே நான் வந்து வச்சு காமிக்கிறேன். ரெண்டுமே அகலம் வந்து கம்மியாக இருக்கா குறைவாக இருக்கான்னு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, பீஸில் கிழிச்ச துணினா இந்த மாதிரி அவங்களே வந்து எழுதி தருவாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, அகலம் வந்து நான் கரெக்டாக வச்சிருக்கேன் பாருங்க. கீழே அடியில் இருக்க அந்த 2 பீஸும் பிட்டு துணி, மேலே இருக்கக்கூடியது பீஸில் கிழிச்சது. ஓகேங்களா? அகலத்தை வச்சு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக பாருங்க, சேமாக இருக்குது. ஆனால் பிட்டு துணியில் 1 மீட்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. அளவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? 38 சைஸு தான். ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியமான ஹைட்டில் தான் இருக்குது. ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு, ஸ்லீவோட லென்த்து 6 இன்ச்சு. அந்த 1 மீட்டர் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த 80 பாயிண்ட்டுங்கிறது தான் ஓரளவுக்கு நம்மளுக்கு பத்தாத மாதிரி இருக்கும் பாருங்கள்.
அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பீஸில் கிழிச்சாலும் சரி, இல்லை பிட்டு துணியாக எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக என்ன அளவில் எடுக்க சொல்கிறாங்களோ அதே அளவில் எடுத்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? பீஸில் கிழிச்சாலும் அகலம் ஒரே மாதிரி தான் இருக்கும், பிட்டு துணியாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய அந்த காட்டன் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அகலம் வந்து கூடுதலாக இருக்கும். அதோட அகலம் வந்து எவ்வளோ இருக்கணும்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் அளந்து காமிக்கிறேன். நார்மலாக பிளெயின் ப்ளவுஸாக இருந்ததா அப்படின்னா இந்த அகலத்தில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் பீஸில் கிழிச்சாலும் சரி, இல்லை பிட்டு துணியாக இருந்தாலும் சரி, சேம் அளவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நம்ம அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, thank you friends. இந்த மாதிரி டிப்ஸு உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆசையாக இருந்ததா அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வேறு ஒரு பதிவில் நல்ல டிப்ஸோடு பார்க்கலாம். Thank you.